SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சீராப்பள்ளி பக்கத்தில் தார் ரோடு ப்ராப்பர்ட்டி 5 ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வீடு, 70 தென்னை மரம், தனி கிணறு, போர்வெல் எல்லாமே வந்திருக்கு. இந்த சொத்து பார்த்தா உங்களுக்கு வடக்கு பக்கம் தார் சாலையாக வருது ப்ராப்பர்ட்டி. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு நாமகிரிப்பேட்டை பக்கத்தில் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் டெய்லி நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தா உங்களுக்கு இந்த சொத்து வந்து மதிப்பு வாய்ந்த சொத்துங்க. நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குது, எந்த ஒரு லோனுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு லேண்டை பொறுத்த வரைக்கும் ரீசேல் மதிப்புடையது. வாங்கி விற்றா கூட உங்களுக்கு கேரண்டி லாபம் கிடைக்கும். சரியா 5 ஏக்கருங்க. SNB property YouTube channel நேயர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நாங்கள் போடுற பெரும்பாலான சொத்துக்கள் நேரடியாக நில உரிமையாளர்கிட்டே பேசி ஆவணங்கள்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கு பிறகு தான் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த சொத்து டோட்டலாக அமைவுடன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிபுரம் கரெக்டாக ராசிபுரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக 3 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குது property. Rasipuram to Attur road. நல்லா நீளமான தார் சாலை.
SNB property YouTube channel நேயர்களே, இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா குடியிருக்கிற வீடு இதில் அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டியில். அதனால் வந்து நீங்கள் வந்த உடனே வந்து வீடு கட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க, அப்படியே வீட்லேயே தங்கிக்கலாம். அதே மாதிரி கிணறு இருக்குது, தனி கிணறு, போர்வெல்லும் இருக்குது ப்ராப்பர்ட்டியில். நடந்து போயிட்டுருக்கோம். 2 பக்கமும் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிக்கு. ஒரு பக்கம் தார் ரோடு, ஒரு பக்கம் மண் ரோடு. நடந்து போயிட்டுருக்கோம். இதுதாங்க அந்த சொத்து. 70 தென்னை மரம். இப்படி தென்னை மரத்தை பார்த்துட்ருக்கீங்க. கிணறு இல்லை, பெரிய கிணறுங்க. 100 அடிங்களா? 100 அடி மொத்தம் அந்த கிணத்தோட அளவு. இந்த தென்னை மரம் சேர்த்திங்க.
எல்லாம் பூராமே அந்த தென்னை மரம் பாருங்க, அந்த குடோன் வாரம் வந்து எல்லாம் அப்படியே கொட்டை ஆழமாக.
எந்த வீடுங்க? ஓகே, வீடு
ஒரு 5 ரூம்பு
டோட்டலாக
வீட்டுக்குள்ளேயே 5 ரூம் இருக்குது, 4 ரூம் இருக்குது.
இதுதாங்க வீடு. அதேமாதிரி ஆடு மாடு கட்டுற செட்டு ஒன்று இருக்குது ப்ராப்பர்ட்டியில். இந்த இடம் வேணுங்கிறவங்க தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். கரெக்டாக உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலை பக்கமாக இருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த இடமும் உங்களுது? ஆ ஓகே. இப்படி முன்னாடி வாங்கண்ணா, இப்படி வாங்க, இப்படி வந்துடு, வேலை வேலை இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ரைட். மொத்தம் எத்தனை ஏக்கருங்க?
5 5 5 ஏக்கர்.
5 ஏக்கரு. ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது லோன் இருக்குதுங்களா?
அது இருக்குது.
எந்த லோனுமே இல்லை.
இல்லைங்க.
அளந்து கொடுத்துறது உங்கள் பொறுப்பு, அளந்து கொடுத்துட்றீங்க.
ஆ ம்.
அதே மாதிரி தனி கிணறு, தனி கிணறு.
தனி கிணறு.
தென்னை மரம் எத்தனை இருக்குது?
தென்னை மரம் 70 தென்னை மரம், 2 போர், கம்ப்ரஸர்.
70 தென்னை மரம், 2 போர்வெல், கம்ப்ரஸரு, ஒரு வீடு,
ஆமாம். ஒரு மாட்டு சாலை, மாட்டு சாலை.
மாட்டு சாலை.
ஆமாம்.
அதாவது உங்களுக்கு
நல்ல தண்ணி பைப்பு அந்த மேட்டூர் தண்ணி முதலாள் போட்டிருக்கு.
ஓஹோ மேட்ரு தண்ணியும் போட்டுருக்கீங்க.
ஆமாம்
சொத்து நல்லா வாஸ்துப்படியே இருக்குது. கிணறும் வந்து அன்லிமிட்டெடு வாட்ரு.
ஆமாம். எந்த காலத்துக்கும் தண்ணி இருக்கும் பாருங்கள்.
பரவாயில்ல,
இப்போ 3 ஏக்கர் 4 ஏக்கர் வெள்ளம் பண்ணிருக்கு.
பண்ணிருக்கீங்க.
அப்படியே போகலாம். கடல செடியெல்லாம் போகலாம்.
ஓகே ஓகே, பார்த்துக்கங்க. இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் நேரடியாக விவசாயிக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டு மற்ற ஆவணங்கள்லாம் நேரடியாக அவர்கிட்டயே வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த லோனுமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு விவசாயி. சீராப்பள்ளி பேரூராட்சி அலுவலகத்துலேருந்து ரொம்ப பக்கம் இந்த ப்ராப்பர்ட்டி. ராசிபுரத்துலேருந்தும் பக்கம் உங்களுக்கு. வாங்கி நிம்மதியாக விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம் நீங்கள். இது என்ன விலை அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன், ஒரு ஏக்கரோட விலை. நன்றி, வணக்கம்.